Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 96:9. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பரலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு பரிசுத்தம் என்றால் ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. உலகத்தில் உள்ள ஜனங்களுக்கு அலங்காரம் என்பது முக்கியமாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அவர்களைப் போல் இல்லாமல் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய உடைகளிலும், நம்முடைய வார்த்தைகளிலும், நம்முடைய இருதயங்களிலும், நம்முடைய எண்ணங்களிலும், நம்முடைய சிந்தைகளிலும், நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பார்த்தோமானால் உலகத்தில் உள்ள ஜனங்கள் பொய் பேசுவார்கள். அவர்கள் மட்டுமில்லை, கிறிஸ்துவ பிள்ளைகளாக இருக்கிறவர்கள் கூட அநேக பொய் சொல்வார்கள். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, பொய் சொல்லாதிருப்பாயாக என்று. பாருங்கள், தேவன் முன்பாக நாம் நடுங்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தேவனுடைய சந்ததியில் எப்பொழுதெல்லாம் செல்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். அலங்காரம் என்றால் சரீரத்தை அலங்காரம் பண்ணுவது இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பரலோகத்தில் வீற்றிருக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனோடு இருக்கிற தூதர்கள் வெண்ணாடை அணிந்து அவ்வளவு பிரகாசமாக இருப்பார்கள். அதுபோலதான் நாம் தேவனுடைய சந்ததியில் அவர்களைப் போல் பரிசுத்தமாக தேவனுக்கு பிரியமாக இருந்து அவரை தொழுது கொள்ள வேண்டும். நாம் பரிசுத்தமாக அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது நாம் நினைப்பதற்கும் மேலான அதிசயமான காரியங்களை செய்வார். நாம் தேவனுக்கு பயந்து அவருடைய செம்மையான வழிகளில் நடக்க வேண்டும். அப்போது உங்கள் வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.